வணக்கம்
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
நம்ம அழகான கனவு தோட்டத்தில் அருமையான சமையல்லாம் நம்ம அட்டகாசமாக ஏற்கனவே போட்டிருப்போம். அது வந்து கிராமத்து முறையில் போட்டிருப்போம். இன்றைக்கி ஒரு புதுவிதமான முறையில் இன்றைக்கி செய்ய போகிறோம். அது என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா,
ஒன் மினிட் ஐயா, அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணே இருங்க, கொஞ்சம் எக்ஸ்சேஞ்ச் ஆகிக்கும்.
ஏன்?
இங்கே ஏற்கனவே இது முடியல ரெண்டு பேர்கிட்டயும்.
ஓ, ரெண்டு பேரும் சவுண்ட் சவுண்ட் பார்ட்டியாக இருக்காங்களா?
நடுவில் மரணம்
நான் அந்த அளவில் இருக்க மாட்டேன்.
என்ன கத்துனாலும் ரெண்டு பேரும் விடுற மாதிரி இல்லைண்ணா.
தான் நம்ம வந்து பலாக்காய் பிஞ்சை வச்சு சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருக்கோம். நிறையா வகையான உணவுகள்லாம் பண்ணியிருக்கோம்னா அந்த வகையில் கபாப் மசாலா, அது ஒரு வித்தியாசமான கபாப் மசாலா போட்டு இன்றைக்கி நம்ம ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்து ஒரு சைவமே அசைவம் மாதிரி மாற்ற போகிறோம்னா, சாதாரணமாகவே பார்த்தோம்னா பலாக்காயெல்லாம் சமைச்சு முடிச்சிட்டோம்னாலே அது ஒரு கறி ஃபீலுக்கு நம்மளுக்கு கிடச்சிரும். அந்த கறி ஃபீலுக்கு இன்றைக்கி நம்ம கொண்டு வரோம்
தந்தூரி கபாப் நினைச்சால யோகட் மேங் ஹேங்கிங் யோகட்டோட மேரினேஷன் வேணும்ண்ணே.
தயிர்.
தயிர் அதான் என்ன தொங்கும் தயிரா?
கெட்டியாக தொங்க துணியில் மஸ்லின் கிளாத்தில் போட்டு தொங்க வச்சு எடுப்பாங்க.
தொங்கும் தயிர்.
அதான் தொங்கும் தயிர், ஹேங்கிங் கர்ட்.
தொங்கும் தயிர் தானே?
ஆமாண்ணே, உண்மையாலுமே அந்த ஹேங் கர்டில் தான் நாங்கள் மேரினேஷனே பண்ணுவோம்.
ஆ,
விஸ்கு கூட நம்ம பண்ணும் போது விஸ்கு திரும்பாது, எவ்வளோ டைட்டாக இருக்கும் தெரியுமா?
அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் இருக்கிற வேஸ்ட் தண்ணி எல்லாமே கீழே இறங்கிட்டு அந்த கெட்டியாக இருக்கிற தயிர் பதம் மட்டும்தான் உள்ளே நிற்கும். ஸோ அந்த அளவில் அது புளிப்பு சுவையும் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும்.
ஆமாம் ஆமாண்ணே.
தயிரில் தண்ணி இருக்காது.
ஆமாம், அந்த அந்த அளவில் சொட்டி சொட்டி எடுத்துட்டு அந்த ஹேங்கிங் கேடை யூஸ் பண்ணி பண்ணுவோம்.
ஓவர் நைட்டு நாங்கள் கட்டிட்டு வச்சிடணும். நாளைக்கு மசாலா பண்ணணும்னா இன்றைக்கி ஓவர் நைட்டாக ஃபுல்லாக நைட்டு வர ஸ்டாஃபுக்கு சொல்லிடுவோம். அவங்க ஒரு பத்து கேஜி யோகட்டை வந்து அவங்க அந்த மாதிரி மேரினேஷன் பண்ணி வைப்பாங்க.
ஆனால் இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் இதில் தயிரெல்லாம் சேர்க்க மாட்டீங்களே,
ஆ இந்த கபாபில் நாங்கள் தயிர் சேர்க்க மாதிரி இல்லைன்னா
கபாப் மசாலா ஒரு வித்தியாசமான மசாலா. இந்த கெட்டி தயிரோ மல்லித்தூளோ அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே, இந்த சேட் ஐட்டம், பிளாக் சால்ட்டு அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் ஒரு பண்ணக்கூடிய ஒரு கபாப் மசாலா தான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வரோம். அந்த கபாப் எந்த கலரில் கிடைக்குமோ, ஒரு தந்தூரில் நம்ம போட்டு கபாப் எடுத்தால் ஒரு ஷீக் கபாப் ஆகட்டும், அதோடைய லைட் எல்லோ கலரில் தான் இந்த ரெசிபி நம்ம எடுக்க போகிறோம். அதனால தான் இது வித்தியாசமான மசாலான்னாரு. இன்றைக்கி செய்ய போகிறவரும் சவுண்டு பார்ட்டி தான்.
வித்தியாசமான மனிதர். அந்த மாதிரி வித்தியாசமான மசாலா போட்டு இன்னைக்கு வாழை சாரி பலா பலாக்காய் பிஞ்சில் கபாப் செய்ய போகிறோம்.
பலாக்கா
வாங்க பார்க்கலாம்.
பலாக்காவை கட் பண்ணிக்க போகிறோண்ணே.
என்ன தடவலையா?
என்ன தடவை வேணாண்ணே,
கண்டிப்பாக என்ன தடவி தான் ஆகணும், இல்லைன்னா கத்தி வீணாயிரும். இந்த மாதிரி காம்பை வெட்டிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரு இல்லைன்னா ஒரு நியூஸ் பேப்பர் வச்சு அந்த பால் வ வர்ற வரைக்கும் ஃபுல்லாக தொடச்சி எடுக்கணும்.
தோல் பகுதியை எடுத்துக்கிறோண்ணே.
பெருசாலாம் எடுக்கக்கூடாது, காய்
இந்த இதை விட்டானே பழனே, இங்கே பாருண்ணே, இது விட்டால் நம்மளுக்கு இது வந்துடும்ண்ணே.
பழுத்துரும்.
ஆமாம், பழுத்துறம் இல்லைண்ணே, அந்த சதை இதாக இருந்தா ஏன்னா தண்டு கூட எடுக்க போவோம், அது சின்ன சின்னதாக கிடைக்கும். ஸோ அதனால் சின்ன சைஸாக எடுத்துக்கணும்.
சின்ன சைஸாக எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி வரும்போது சும்மா ஆயிலில் டிப் டிஷ்யூவை டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தடவிக்கிட்டோன்னா நம்மளுக்கு எல்லாமே பால் வெளியே வந்துடும். மேக்ஸி ரோல் நம்ம நியூஸ் பேப்பரோட மொத்தத்தோட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கனமாக இருக்கும்.
கனமாக இருக்கும்.
அந்த பேப்பரை வச்சு தான் நாங்கள் கிச்சனில் யூஸ் பண்ணுறது.
வெள்ளாக்காய் கொத்துக்காய் எவ்வளோண்ணே?
பலாக்கா கபாப்
கபாப் தான். விலை எவ்வளோன்னு கேட்டான்.
விலையெல்லாம் என்னண்ணே வாங்கிட்டு வந்தவனுக்கு தான் தெரியும்.
சும்மா கொடுத்தாங்களா?
ஆமாம் என்ன பாருண்ணே, இந்த மாதிரி வர்றதெல்லாம் அப்படியே எடுத்து விட்டுறோண்ணே.
எப்படி எடுத்தார் பார்த்துங்க, அப்படி தான் நீங்களும் எடுத்துங்க.
ம்.
பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த தண்டை நம்மளுக்கு தேவையில்லைண்ணே.
எந்த தண்டம் வேணாம்.
தண்டமா தண்டாயா?
இந்த தண்டை எனக்கு தேவையில்லைண்ணே.
துண்டம். சரி, இந்த துண்டாவது தேவைப்படுத்த போகிறான்.
இதை நம்ம ஒரு க்யூப் வர மாதிரி இந்த மாதிரி க்யூப்ஸ் வர மாதிரி நம்ம வெட்டிக்கணுண்ணே. ஏன்னா இதை நம்ம ஃபஸ்ட்டு பாயில் பண்ண போகிறோம், அடுத்தது தான் மேரினேஷனுக்கு இறங்கணும். ஸோ அந்த மேரினேஷனுக்கு இறங்கும்போது மசாலாஸ் எல்லாம் கோட் ஆகி நம்மளுக்கு ஒரு டெக்ஸ்சரில் நிற்கணும்.
இப்போ நீ பிஞ்சை தான் வெட்டி வெட்டி போடுறா.
ஆமாண்ணே.
கப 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 கபன்னு சாப்பிடக்கூடிய பெலாக்கா பிஞ்சு கபாப்பை வந்து தேவையான பொருள் பார்க்கலாண்ணா.
வெட்டி வச்ச பலாக்கா
பலாக்கா இல்லைப்பா பிஞ்சி.
பிஞ்சி
நான் உரிச்சி வச்ச பூண்டை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா, கரம் மசாலா, சீரகத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, மைதா மாவு, தூள் உப்பு, வெள்ளை எள்ளு, எலுமிச்சம் பழம், செக்கெண்ணெய், கடலெண்ணெய்ண்ணா,
அண்ணே உருளி வச்சாச்சுண்ணே. இப்போ தண்ணியை சேர்த்துக்க போகிறோம் பல்லாக்காயை அவிக்கிறதுக்காக.
வெல்லம் சேர்த்துக்கிறோம் சேட்டா.
அண்ணே பலாக்காவை நல்லா அலசிட்டோண்ணே, தண்ணி இல்லாமல் எடுத்துக்க வேண்டியதானே.
சமைக்கிற வரைக்கும் தண்ணி இருக்கக்கூடாது.
ஆமாண்ணே.
நான் பெலாக்கா பிஞ்சா வேக வச்சுக்கிறேன்னா சுடு தண்ணியில்
ஐம்பதுலேருந்து ஒரு அறுபது பர்சன்டேஜ் வேக்காடு மட்டும் பண்ணால் போதும். மீதியை வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். அதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அதில் இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ சேர்த்துக்கிறோம்.
எத்தனை பலாக்காய் கையா?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பெலாக்காய் நீங்கள் எடுத்திங்கன்னா அதுக்கான அளவு மட்டும் தான் நாங்கள் சொல்கிறோம். நாம் எடுத்துக்கிறது நாலு பலாக்காய் எடுத்துக்கிறோம்.
நாலு பெலாக்கா பிஞ்சு
பெலாக்காய்க்கு ஏற்ற அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கிறோம். அப்போ தான் உப்பு வந்து பலாக்காய் ஃபுல்லாக மேலே ஏறும்.
ஒரு கரண்டி அதை அப்படியே கலக்கிறோம்
கலாய்க்கிறோமா?
கலக்கிறோம் கலக்கிறோம்
ஆ, பலாக்காவே கலாய்ப்பியா நீ?
கலக்கிக்கிறோன்னு சொன்ன வந்தேன் ஐயா.
ஐயா, நம்ம எதிர்பார்த்த மாதிரியே பெலாக்காய் பிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் நல்லா வெந்து வந்துடுச்சு. நல்லா மஞ்சளும் அதில் நல்லா ஏறிடுச்சு, உப்பும் ஏறிடுச்சு. இப்போ அடுப்பை நிறுத்திட்டு அதை எடுத்துக்கிறோம்.
இப்போ வித்தியாசமான கபாப் மசாலா போட்டு எப்படி நம்ம கபாப் ரெடி பண்ணுறோம் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு பன்னெண்டு பல்லு பூண்டை எடுத்து நம்ம பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறோம். ரெண்டு பலா பிஞ்சிக்கு சொல்கிறோம் நாங்கள் அளவு. முக்கால் கைப்பிடி அளவு கொத்தமல்லியை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறோம் வாசனைக்காக. ஒரு அஞ்சு பச்சை மிளகா அதையும் நல்லா பொடியாக நறுக்கி விதையோடு சேர்த்துக்கிறோம். ஒரு அரை கைப்பிடி கருவேப்பிலை இதையும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். அப்போ தான் மனம் ஹெவியாக இருக்கும். ஒரு அரை டேபிள் ஸ்பூனு வேக்காட்டில் சேர்த்தாச்சு. மீதி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இப்போ கபாபுக்கு சேர்த்துறோம். மஞ்சள் தூள் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வரமிளகாய் தூள் சேர்த்துங்க. ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், இதுவும் வாசனைக்கு தான். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, முக்கால் டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா. கபாபோட மசாலாவே வித்தியாசமாக சூப்பராக வருது பாருங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சோள மாவு, அதே மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு முறுமுறுப்புக்காக. ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் மைதா நல்லா இழுத்து பிடிக்கிறதுக்காக.
யார் ஐயா? ஐயா
நம்மளுடைய பேலாக்காயை ரெண்டு எலுமிச்சம்பழ சாறு விதை நீக்கியது.
மசாலாவை
ரெண்டு பலாக்காய்க்கு.
ம் ரெண்டு பேலாக்காய்க்கு முன்னாடியே கிழங்கு வேகும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ மசாலாக்கு ஏற்றல உப்புத்தூள் சேர்த்துக்கிறோம்.
நாங்கள் போட்ட மசாலாங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஒரு வித்தியாசமான மசாலா தான்.
இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நம்ம வந்து அந்த பொடி பொடியாக நல்லா பொடியாக நறுக்கி சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அதுதான் மனமே இந்த கபாபுக்கு. ஏன்னா அது பொரிஞ்சு வரும்போது அந்த மேலே பார்த்தீங்கன்னா அந்த பச்சை மிளகா, அந்த பூண்டு, அந்த கருவேப்பிலை அது எல்லாம் ஒட்டி நிற்கும் மேலே. சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா மாதிரியே தான் இருக்கும். இதில் வந்து மல்லித்தூள் கிடையவே கிடையாது. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. இந்த சுவையோடு இந்த கபாப், இந்த பலாவை வந்து சாப்பிடும்போது ஒரு வித்தியாசமான ஒரு கபாப் சாப்பிட்ட ஃபீல் நமக்கு கிடைக்கும். இப்படி அடி அடியிலேருந்து எல்லா மசாலாவும் சேர்க்கணும். இந்த மசாலா எல்லாமே அப்படியே கிழங்குல நல்லா கோட்டாகணும். அதே நேரத்தில் அந்த மூணு மாவுகளும் எல்லாத்துலேயும் அப்படியே எல்லாத்தையும் இழுத்து பிடிக்கணும். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கு. என்னடா மாவு மாவு ஒரு மாதிரி இருக்குது, இது எல்லாமே ஒரு மாதிரி இருக்குன்னு. இந்த ஆயில் அதுக்காக தான் நம்ம ஆட் பண்ணுறது. இந்த ஆயில் ஒரு கண்டென்ட் நம்ம உள்ளே சேர்க்கும் போது எல்லாத்தையும் இழுத்து பிடிச்சி அதோடைய ஒரிஜினல் கலர்ஸ் அப்படியே கொண்டு வந்து ஃபைனலாக நமக்கு கொடுக்கும். மேலே ஒரு கிளேஸோடு கொடுக்கும். அதை வறுத்து எடுக்கும் போது நான் சொன்ன மாதிரி அந்த மூணு ஐட்டம் தனித்தனி தனி தனியாக நிற்கும். அதுக்கு ஆயில் தான் மெயின் சப்போர்ட்டிங். பல பேர் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போடும்போது அந்த ஆயிலை மறந்துடுறீங்க. ஆயில் கண்டிப்பாக சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போடும்போது பிரியாமல் இருக்கணும்னா ஆயில் சேருங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறியா, இந்த மசாலாவுக்கு ஏற்ற அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். அப்படியே சுற்றுனாப்பில் அப்போ தான் எல்லா இடத்துலையும் அந்த எண்ணெய் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். ஊற்றும் போது நமக்கு நல்ல கலரிங் தனித்தனி தனித்தனியாக பிரித்து காட்டிடும். அப்படியே வருதுங்களா?
ம், எனக்கு நல்லெண்ணெய் மனம் வருது ஐயா.
அந்த கருவேப்பிலை தனியாக, பூண்டு தனியாக அழகாக பிரிஞ்சு மேலே வந்துடும். மாவு எல்லாம் இழுத்து பிடிச்சிடும். சூப்பரான ஒரு மசாலா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், கபாப். கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிறேங்க.
கடைசியாக இந்த மசாலாவுக்கு ஒரு ஆப்டாக ஒரு வெறித்தனமான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கறது பார்த்தா இந்த வெள்ளை எள்ளு. அந்த எண்ணெயில் பொரியும் போது அந்த வெள்ளை எள்ளோட வாசனை, அந்த பொரிஞ்சு உக்காந்து அந்த சாப்பிடும் போது அந்த அந்த கிறிஸ்பினஸோடு சாப்பிட்றது தான் இந்த கபாபுக்கு ஒரு தனி சுவையை. அதனால் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனும் வெள்ளை எள்ளு.
லைட்டாக ஒரு ஜென்டல் மிக்ஸ்னே அப்படியே பெரட்டுறோம்.
ஏய், இதெல்லாம் ஊற வைக்கணும்.
இது தேவையில்லை, நான் ஆல்ரெடி பாயிலான காரணத்தினால அவ்வளோ மசாலா மசாலா நல்லா பிடிச்சா போதும்.
இல்லை தேவையில்லை,
பலாக்காலாம் நல்லா பிடிச்சிருக்கு, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஜஸ்ட் ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதும், டைரக்ட் சர்விங் தான்.
நான் கடாயை வச்சாச்சு, எண்ணெயை ஊற்றி அடுப்பத்தை வச்சு சும்மா சுட சுட கபாப்பா அல்லு அல்லுன்னு அள்ள போகிறோம்.
பார்த்தாலே தெரியுதுன்னா எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. போட்டு எடுக்கிறோண்ணே. ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சும்மா சுற்றி விட்டு அவ்வளோதானே.
அப்படியே எடுத்துக்கிறாங்க. சும்மா மொறு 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 மொறுன்னு வந்துக்குது பாருங்க. மேலே அந்த பூண்டு கருவேப்பிலெல்லாம் இப்படி ஒட்டிக்குது பார்த்தீங்களா?
ம், சூப்பராக வந்துட்டுருக்குது ஐயா.
மல்லிலாம் சூப்பராக அந்த எல்லோ கலரில் ஒரு கபாப் கலரில் அட்டகாசமாக வந்து போச்சு. இதை இப்படியே சும்மா சாப்பிட மாட்டேங்க. இதுக்கான ஒரு சட்னி கபாபுக்குன்னு, கபாப் எதில் பண்ணுவாங்க? மோஸ்ட்லி தந்தூரில் பண்ணுவாங்க.
தந்தூர்.
தந்தூரிக்குன்னு ஒரு சட்னி இருக்குது.
ஆமாம்,
அந்த மாதிரி ஒரு சட்னியை வச்சு தான் இதை நம்ம ருசிக்க போகிறோமே. இதை லைட்டாக விட்டுட்டு ஒரு ரொட்டேஷன் போடும் போதே தெரியும் சத்தம். இந்த மாதிரி ஆனால் தான் வெந்துருதுன்னு அர்த்தம். நல்லா ரோ ரோஸ்ட் ஆகிட்டு இப்படி இது பாருங்க, அந்த எள்ளு வெள்ளை எள்ளு சூப்பராக இருக்குது பாருங்க. இப்படி வரணும் சத்தம்.
நம்ம பேட்டையிலேருந்து சரியான ஆளை இறக்கியிருக்கோண்ணே.
ம், அவருக்குமா?
அவருக்கும் தான்.
வந்துட்டோமா?
ஆ அவ்வளோதான், நம்ம சேஃப் ஆகிட்டோம்.
தூரம் வந்துட்டியா?
ரெண்டு பேரும் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்கண்ணே. நான் வர்றேன்னு சொல்லி அங்கே போ அங்கே போன்னு சொல்கிறாங்கண்ணே.
உங்களுக்காக ஸ்பெஷலாக ஒரு டிஷ் பண்ணியிருக்கோண்ணா, என்னன்னு சொல்லி சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள்.
சாப்பிட்டுட்டு நீங்கள் சொல்லணும், இது கறியா இல்லை வேறையான்னு.
சாப்பிட்டுட்டு கண்டுபிடிக்கும். ம்
செம்ம டேஸ்ட்ண்ணே.
செம்ம டேஸ்டா? என்னதுண்ணா அது?
பிளாக்காய்.
பலாக்காய். ஓகே.
சைடு சூப்பர்ண்ணே.
சைடிஷ் சூப்பரா?
ம், நல்லா இருக்குண்ணா.
அதுதான் சைடிஷ்க்கே சைடிஷ்.
உன் வீடியோ ஃபுல்லாக நீ கையில் வைக்கிறேன்.
நோ நோ பார்த்து வைக்கிட்டீங்க.
வீடியோ ஃபுல்லாக கையில் வச்சுருப்பியான், கீழே வைக்கக்கூடாதுப்பா.
எங்களுக்குன்னு டைம் வேணும்ல, வச்சு செய்யறதுக்கு.
இப்போ அவங்களுக்கு என்ன மரியாதை கொடுத்தியோ அதே மாதிரி தான் இங்கேயும் மரியாதை கொடுக்கும்.
அவ்வளோதான்.
ஆனால் ஒரு கெஸ்ட்டுண்ணா, இவங்க எல்லாம்
ஆ இருக்கட்டும்.
ம், நீ எங்களுக்கு கெஸ்ட் இல்லை.
ரெஸ்ட்டுண்ணா.
சேஸ்.
ஏய்,
நம்ம போட்ட மசாலா எல்லாமே அந்த பலா பிஞ்சு அந்த இது சதையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது உள்ள வரைக்கும் இறங்கி ஒரு வித்தியாசமான மசாலாவாக இருக்குன்னா, அந்த எள்ளு பொரிஞ்ச விதம் அந்த மசாலாவோட சேர்ந்த ஒரு மொறுமொறுப்பு தன்மையோட பலாக்காய் வந்து சாப்பிட்றது ஒரு வித்தியாசமான சுவையில் இருக்குது. ஐயோ பல தட்டு போயிடுச்சு.
இல்லை உட்காந்துறேன், பேசுனா நீ பேசுனா நீ.
ம்
என்னென்ன பண்ணக்கூடாது எல்லாம் பண்ணுது.
தெரியலங்க. ஏன்னா நம்ம இதே மாதிரி ஆளுங்களை கூட பழகி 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 சொல்லுவாங்க அதுவா பழகிடுன்னு. நாங்கள் பழகிட்டோம். அதனால் எங்கள் ஒன்றும் பெரிய விஷயமா தெரியல. கொஞ்சம் சவுண்டு மட்டும் தான் வலிக்குது, வேற ஒன்றும் இல்லை.
இந்த வலிக்குது.
அந்த மேலே அந்த கருவேப்பிலை, பச்சை மிளகா, அந்த இடித்த பூண்டெல்லாம் அந்த பிஞ்சு மேலே அந்த பொரிஞ்சு மேலே நிற்கிது பாருங்கள். அதுக்கு கீழே தான் உள்ள மசாலாவே. அது அந்த அதோட கிறிஸ்பினஸ்ஸு, அதுக்கப்புறம் மசாலா, அதுக்கு மேலே ஒரு டிப்பிங்கு. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ஒரு சூப்பரான ஸ்டார்டரு, அட்டகாசம்.
அண்ணே நான் உட்காந்து என் பங்கை சாப்பிட்டேன்.
ம்
அது வரைக்கும் அவங்க பேசிட்டு இருந்தாங்க.
ம்
இது பாக்கியெல்லாம் உங்களுக்கு தான்.
பங்கு இல்லையா? பாதியை காணோம் அதில்.
என் பங்கு பாதி தானே. பலாக்கா மாதிரியே இல்லைண்ணா, சிக்கன் மாதிரியே இருக்குண்ணா.
ம்
ஓ
நம்ம சின்ன வயசில் வந்து பலாக்காயை வந்து அவிச்சு கொத்துக்காய் போட்டு எண்ணெய் கிண்ணெல்லாம் போட்டு மிளகா போட்டு அரிமா போட்டு நம்ம சாப்பிட்ருப்போம். கொத்துக்கான்றதை அவிச்சு கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒரு புதுவிதமான ஸ்டைலாக இருக்குது. இன்னும் நம்ம அதில் வந்து வேறு வேறு ஸ்டைலெல்லாம் செஞ்சு சாப்பிட்ருக்கோம். ஆனால் இது ஒரு புது ஸ்டைலாக தான் இருக்குது.
பார்பிக்யூ உங்களுக்கு ஆயில் ஃப்ரை வேண்டாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கும் போது எண்ணெயே இல்லாமல் சுட்டு சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டால் கூட கறி போட்டு நீங்கள் ஒரு பார்பிக்யூ ஸ்டைலில் கூட சுட்டு சாப்பிட்லாம். இதே மசாலாவை அதுக்கும் ஆப்டாக சூப்பராக இருக்கும். இந்த சட்னியோட சேம் டேஸ்ட் அட்டகாசமாக வரும். என்ன இந்த அளவில் ஒரு முறுமுறுப்பு வராது அதில், அது மட்டும்தானே தவிர மற்றபடி டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்கும்.
வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு போறீங்களாண்ணா?
ஆ எடுத்து போகிறோம்ண்ணா.
அதுதான் அந்த அளவுக்கு வந்திருக்கா.
பெரிய பெரிய ஃபங்க்ஷன்லாம் இப்போ நம்ம வந்து அட்டன் பண்ணிட்டு வரோம்னா அந்த வகையில் இவங்களுக்கு இந்த மாதிரி வித்தியாசமான சமையல்லாம் அந்த டைமில் செஞ்சுட்டு இருக்க முடியாது. அந்த மாதிரி வித்தியாசமான சமையல்கள்லாம் நீங்கள் எங்கள் கையால், நீங்கள் உங்கள் நண்பர்கள் உங்கள் உறவினர்களோட சாப்பிட்ணுன்னா உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கு கீழே ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணி katrathukaialavu குடும்பத்தை கூப்பிடுங்க. katrathukaialavu குடும்பத்தோடு வந்து சமைச்சு கொடுக்க நாங்கள் தயார். சாப்பிட
சாப்பிட நீங்கள்
நீங்க
நீங்கள் தயாரா?
தயாரா?
தயாரா? புதுமையான சமையலாக இருந்தாலும் சரி சொல்லிட்டா katrathukaialavu கீழே வர நம்பரை கான்டாக்ட் katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
அது சொல்லிட்டேன் இது. ம் அது சொல்லியாச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம.
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் ஐடி ஐடி இருக்குது, katrathukaialavu பாண்டி, அதையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.